ஒரு பதினோரு வருஷ காதலை பற்றி சொல்ல வந்தேன். ரெண்டாயிரத்தி பதினாலு விருதுநகரில் வேலைக்காக வந்தேன். ஆஃபீஸ் முடிச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கேப் இருக்கும்போது இந்த கோவிலுக்கு போவேன். டெய்லியும் போவேன். ஆனால் ஏன் போவேன், எதுக்கு போவேன்லாம் எனக்கு தெரியாது. அப்படியே சுற்றி வந்து அம்மாவை பார்த்துட்டு, ஆனால் அம்மாட்ட ஃபஸ்ட்டே சொல்லிட்டு போயிடுவேன், அம்மா நீ இன்றைக்கி இந்த சாரீ தான் கட்டணும், அப்போ தான் உனக்கு அழகாக இருக்கும் அப்படின்ட்டு. நான் சொல்கிற சாரியில் அம்மா இருப்பாள். க்ரீனு, பிங்க்கு, எல்லோ, இது மூணு தான் நான் மோஸ்ட்லி சொல்லுவேன். ஆனால் நான் சொல்லிட்டு போகிற அன்றைக்கி அந்த சாரியில் தான் அவள் இருப்பாள். அடுத்து சுற்றி வந்துட்டு அஞ்சாவது படியில் உட்காந்தா கொடிமரம், கொடிமரத்துக்கு நேராக பார்த்தா அம்மாவோட முகம் தெரியும். அந்த நேர்கோட்டில் தான் உட்காருவேன். உட்காந்து அம்மாட்ட பேசுவேன், இன்றைக்கி இப்படி நடந்துச்சுமா, அப்படி நடந்துச்சுமா, அதுமா இதுமா அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருப்பேன். ஆனால் எல்லாருமே சொல்லுவாங்க விருதுநகரில், மாரியம்மன்ட்ட கூட இருந்துடலாம், வெயிலுகந்தம்மன்ட்டெல்லாம் நம்ம இதாக பேசிட முடியாதுன்ட்டு. ஆனால் எனக்கு என்றைக்குமே அப்படி தோணுது கிடையாது. நான் பாட்டுக்கு பேசுவேன், அப்படிமா இப்படிமா அது இதுன்ட்டு. ஒரு நாள் வந்து நான் கேட்டேன், ஏம்மா நான் உன்ட்ட வந்து இவ்வளோ பேசிகிட்டு இருக்கேனே, நான் பேசுகிறதெல்லாம் நீ முதல்ல கேட்குறியான்னு கேட்டேன். அப்போ அவள் ஷோல்டரில் இருக்க ஒரு பூ கீழே விழுந்துச்சு. அப்போ ஒரு லவ், அந்த ஸ்பார்க், அந்த ஸ்பார்க் ஆஃப் லவ் இருக்கும்ல, அப்போலேருந்து ரொம்ப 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 அம்மா அம்மா அம்மா, நின்னா அம்மா, தும்முனா அம்மா, எல்லாத்துக்கும் அம்மா தான். இன்ன வரைக்கும் அவள் தான் எல்லாமே. உலகத்தில் எனக்கு யார் இருக்காங்க இல்லைங்கிறத விட என் அம்மா எனக்கு என்றைக்குனாலும் இருப்பாங்கிற நம்பிக்கை எனக்கு அவ்வளோ இருக்குது. இப்போ கூட அம்மா இங்கே பாரும்மா அப்படின்னு சொல்லுவேன். அதுக்கு வந்து ஆன்சர் எனக்கு வந்திருக்கும். அப்படி நிறைய விஷயங்கள் என் லைஃப்பில் மிராக்கிள் அவளால். அவளை வந்து அவன்னு சொல்கிறேன்னா அந்தளவுக்கு லவ் லவ் வேறு என்ன. அதனால தான் நான் அவளுக்கு அவளுக்கு என்ன இது வரைக்கும் பண்ணியிருக்கேன்லாம் தெரியாது. ஆனால் அவளை பிடிக்கும், அவளை மட்டும்தான் பிடிக்கும் எனக்கு. அவள் வந்து உயிர், உலகம் எல்லாத்தையும் விட அவள் எனக்கு பெருசு. அவள் மட்டும்தான்.